என் மாலை வணக்கம். இந்த அருமையான நிகழ்ச்சியில் பங்கு பெறுவதில் மிக்க பெருமை மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்க வேண்டும். இதயம் ஒரே ஒரு கேள்வி. இதயம் என்று பேச தெரிந்தால் என்ன சொல்றேன்? இதயம் என்று பேசுது, அது பேச தெரிந்தால் அது என்ன கேட்கும் உங்களிடம்? ஆன்சர் சொன்னா போதும். என்ன கேட்கும்? நீங்க சொல்லுங்க. இல்ல
ஓய்வு.
ஓய்வு வேணும்னு சொன்னா இதயம் நம்ம இறந்துடுமே. இதயத்திற்கு ஓய்வு வேண்டாம். ஏன்னா 100 வருடம் கடந்து ஓய்வு இல்லாமல் இயங்குகின்றது. அவன் என்ன கேட்கும் இதயம்? நீ சொல்லுமா கோபால் பாய்.
அன்பு, பாசம், அன்பு,
அன்பு, பாசம், அப்புறம் பீஸ், அப்புறம் நிம்மதி, அப்புறம் மனித நேயம், அப்புறம் சொல்லுங்க.
உணவு, உணவு.
சரி, இதுதான் உலகம் மொத்தம் பேசிட்டு வரேன். நாலு கண்ட்ரி நம்ம வைத்திருக்கின்ற 20 டிகிரியோ, நீ வைத்திருக்கின்ற காரோ, பணமோ, நகையோ, வீடோ எதுவுமே இதயத்திற்கு தேவையில்லை. இதயத்திற்கு தேவை ஒன்றே ஒன்று, நீ மகிழ்ச்சியாக இருந்தால் போதும், இதய நோய். இதயத்திற்கு தேவை ஒன்றே ஒன்று, நீ மனதில் ஏற்படுகின்ற மகிழ்ச்சி மட்டும். உடனே ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டாங்க டொரண்டோல, அதை எப்படி டாக்டர் சொக்கலிங்கம் மகிழ்ச்சியா இருக்க முடியும்னு கேட்டாங்க. மகிழ்ச்சியாக இருப்பது என்றால் வாங்க, ரொம்ப அருமை. என்னுடைய சகோதரர், என்னுடைய மாணவர் அவர், பட் என்னை விட அருமையா உலகத்துக்கு பணி செய்ய வேண்டும் என்பது இவர் ஒருவர். இவனை கேட்டேன் இப்பதான், இதயம் பேச தெரிந்தால் அது என்ன கேட்கும்? இதை பாருங்க, அவர் கேட்ட மறுபடியும் இதயம் பேச தெரிந்தால் உன்னை என்ன கேட்கும் கேட்டேன் எங்ககிட்ட. மகிழ்ச்சியாக இருந்தால் ஒரு வருடம் இயங்க முடியும். ரொம்ப அருமையான ஆன்சர். பெரிய மகிழ்ச்சி எப்ப வரும் தெரியுமா? நீ அமைதியாக இருக்கும் பொழுதுதான் மகிழ்ச்சி வரும். எப்படி அமைதியாக தெரியும்? நீ உன்னை அறிந்த நிலையில் இருக்க வேண்டும். அதான் முக்கியமானது. மகிழ்ச்சி என்பது எது தெரியுமா? கொடுப்பதில் தான் மகிழ்ச்சி. நான் எதிர் மகிழ்ச்சி கொடுப்பது அறிவாக
கொடுப்பதில்.
கோபால், இந்த மகிழ்ச்சி என்பது கொடுப்பது. அந்த கொடுப்பது என்பது அறிவாக, ஆற்றலாக, உழைப்பாக, நேரமாக, நீங்கள் பணமாக கொடுத்து கொண்டே இருங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சி குறையவே குறையாது. சரி, இன்னொரு கேள்வி. நான் கேள்வியே அதிகம் பிடிக்கும். கொடுப்பது மகிழ்ச்சி, அதை விட மிக மகிழ்ச்சி எதுவா இருக்குன்னு நினைக்கிறீங்க? சொல்லுங்க பார்க்கலாம். அது வேண்டாம் என்று மறுத்து விட்டால் கொடுக்கிற வருத்தமாயிடும் அப்பா.
விட்டுக் கொள்வது. விட்டுக் கொள்வது.
பெரிய கைத்தட்டல். மனிதனுக்கு கிடைத்த ஒரு பெரிய வரம் விட்டு கொடுத்தல். அந்த விட்டு கொடுக்கின்ற பக்குவம் இல்லாமல் இருந்ததுனால்தான் கணவன் மனைவி உறவுகள் நாடுகள் அனைத்தும் அழிந்து கொண்டிருக்கு. நான் வச்சுக்கிறேன். சரி, கடைசியாக ஒரு கேள்வி. இவரே எல்லாருக்கும் விருது கொடுத்துட்டு இருக்காரு, எல்லாருக்கும் பட்டம் கொடுக்கிறாரு, அதனால மகிழ்ச்சி குறையாமல் கோபால் இருந்துகிட்டே இருக்கின்றார். சரி, இன்னொரு கேள்வி. அஞ்சே சார் கூட ஒரு கேள்வி, ஒரு அப்புறம் பார்க்க சொல்லுங்க. அவரை பார்க்க சொல்லுங்க ஐயா.
கேள்வி.
இவர் தம்பி, எத்தனை இதயம் ஒரு மனிதனுக்கு இருக்கிறது? எத்தனை இதயம் ஐயா?
ஒண்ணு, ஒண்ணு. ஒன்று ஒன்.
அந்த ஒரு இதயம் சொல்லி என்ன பண்றாங்க தெரியுமா? ஆணோ பெண்ணோ காதலிக்கிறவர்கிட்ட கொடுத்துட்டு இவங்க இறங்குறாங்க. அந்த இதயம் நீங்கள் மட்டும்தான் உங்களுக்கு வைத்துக் கொள்ள வேண்டும். பட் உண்மையில் சொல்லப்போனால் கோபால், ஒவ்வொருவருக்கும் இருப்பது இதயம் மூன்று. அவர் சொல்வார்கள் சப்ளிகை முதலே எனக்கு சொல்லிக் கொடுக்கிறேன், ஆச்சரியமா கேட்கிறார்கள். மூன்று இதயம் என்பது ஒன்று நீங்கள் சொல்லுகின்ற இதயம், இரண்டாவது இதயம், மூன்றாவது இதயம் ரெண்டு இந்த நீல காஃப் மசில். காஃப் மசில் என்ன தமிழ்ல? கெண்டைக்கால். கெண்டைக்கால் தசைகள் தான் இரண்டாவது மூன்றாவது இதயம். அந்த கெண்டைக்கால் தசைகள் இயங்கும் பொழுதுதான் ரத்தம் கீழே இருந்து பம்ப் பண்ணி இதயத்தை கொடுத்து அந்த இதயத்தை இதமாக இயங்க வைத்த சக்தி அந்த கெண்டைக்கால் இரண்டையும் நீங்கள் இரண்டு இதயத்தை இயக்கிக் கொண்டே இருக்க வேண்டும். அதுக்கு ஓய்வு கொடுத்து படுத்தே வச்சுங்க. இது இதயம் சீக்கிரம் படுதற்கும் நீங்கள் வந்துவிடுவீர்கள். ஸோ ஹியூமன் பீயிங் டைனமிக். நீங்க செல்லுங்க, நடங்க, ஓடுங்க, எல்லாமே பண்ணுங்க. நீ வந்து you must give all the time exercise for calf muscles. அப்போ ரெண்டாவது மூன்றாவது இதயம் இயங்க முடியும் என்று கூறி இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு அழைத்த என் சகோதரர் கோபால், உங்கள் அனைவரையும் பார்ப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் அனைவரும் நாம் மகிழ்ந்து நாங்கள் சார்ந்திருக்கின்ற மக்களை மகிழ வைக்க கற்றுக்கொண்டால் நீ மனிதன் அல்ல, மாமனிதன் அல்ல, நீ தெய்வமாகவே மாறிவிடுகின்றாய் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். அதை விட இந்த ஃபங்க்ஷன் காமராஜர் அரங்கம், காமராஜருடைய சம்பந்தப்பட்ட விருதுகள் இல்லையா கோபால்?
என்னுடைய சொக்கலிங்கத்திற்கு இன்று 80 வயதாகின்றது. இதுவரை நான் ஒரு மாத்திரையை கூட சாப்பிட்டதில்லை. உடனே எங்க டாக்டர் மேல நிற்கிறாருங்க மேடம். தாராளமா. என்னுடைய 56 வருடத்து அனுபவத்தில் நான் வந்து தந்தை பெரியார், பெருந்தலைவர் காமராஜ், அண்ணா, எம்ஜிஆர், கலைஞர், ஸ்டாலின் அவர்கள் அனைவருக்குமே சொக்கலிங்கம் மருத்துவராக பணிபுரிந்தேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கிறேன். அவர்கள் அனைவரும் பெரியது தான் சமுதாயத்திற்காக, நாட்டிற்காக, மொழிக்காக வாழ்ந்தவர்கள் அவர்கள் அனைவரும். அதற்கு நல்லா தெரியப்பட்டு அவர்கள் அனுபவத்தை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன் என்று கூறி, நாம் அனைவரும் மகிழ்ச்சியுடன் இருந்து சொக்கலிங்கத்திற்கு தயவு செய்து ஓய்வு கொடுங்கள் என்று வேண்டி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.